இருந்தாலே எரிச்சலாக இருக்கும். நான் சொல்லவும் மாட்டேன் பக்கத்தில் போய், என்னப்பா பாடுறீங்க, சரி விடு அவ்வளோதான்.
ஆ. ஆ.
ஒன்று ஒரு பாட்டியாவது முழுசா இப்படித்தான் பாடணும், அந்த கணக்கு செஞ்சோம்னா குரல் வளம் இருக்கிறது அது கிஃப்ட்டு, அது நம்ம பாடப்பாட அதுவும் பயிற்சி ஆகிக்கிறோம்.
ம். ம். ஆ. ஆமா.
சாதாரணமாக இருக்கிறவங்க கூட இன்னும் சொல்லப்போனால் என்கிட்ட 90 சில்லறையில் ஒரு பையன் 10th fail ஆகி வந்தான், டிட்டோரியல் வச்சிருக்கும்போது இங்கிலீஷுக்கு.
ம். ம். ம்.
இப்போ இருக்கான், இப்போ ரெட்டிட் பேங்க்கில் செக்ரட்டரியாக இருக்காப்புல, பாண்டியன்னு சொல்லி.
ம்.
அவன் 10th எழுத வச்சு +2 எழுத வச்சு டிகிரி முடித்து எம்காம் முடித்து அந்த பையன் நம்ம கல்வி சம்மந்தப்பட்டதில்லை, நம்மகிட்ட அவன் ஸ்டூடெண்ட்டு.
ம். ம். ஆ.
அப்ப இருந்தே பாடணும் பாடணுமா, பாடணும்னா அது கஷ்டம்டா, எல்லாரும் மாதிரி சும்மா பாடினா பாடிட்டே இருக்கலாம். இல்லை நான் அதை பாடினேன், அப்பயே பெட்டி கையில் இருக்கேன்ட்ட பாடினேன், பரவாயில்லாம் பாரு, டெய்லி பாடு பார்ப்போம் உனக்கு பிடிச்ச அப்படியே சொல்லி சொல்லி பாட்டு.
ஆ.
இப்போ முத்தை திருபத்தி திருநகை அந்த பாட்டை ஒரு நாள் அரங்கேற்றம் பண்ணிட்டான் நம்மகிட்ட பயிற்சி எடுத்து.
ஆஹா. ஆ.
அப்போ மறைவு பண்ணானே எப்படி இந்த குரூப்பு பூரா முறையாக ரொம்ப வருஷமாக பழகிட்டே இருக்கிற ஆளுங்க வந்து அன்னைக்கு உட்காந்து ஒரு கச்சேரிக்கு போயிருந்தேன்.
ம்.
ஆனால் அங்கே ஒரு தாளத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு தூத்துக்குடியிலேருந்து துறையரசன் சொல்லி வயசானவர்.
ம். ம். ம்.
ஆனால் எல்லா தாளமும் போடுறாருன்னா, ஆனால் அவருக்கு பேர் சொன்னால் தெரியுமான்னு நமக்கு தெரியல, நமக்கு அவ்வளோ அவ்வளோ இது இல்லை.
ம்.
கச்சேரி கூட வந்திருக்காரு.
ம்.
இவன் என்ன செஞ்சான், இந்த முத்தை திருப்பதி அந்த பாட்டு பாட்டாயா அப்படின்னு கேட்குறேன். நீ பாடி இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது கரெக்டாக தான் இருக்குது, அதுக்கு தாளம் தாளம் அடிக்கணுமே. அவர்கிட்ட பேர் சொல்லி பார்க்குறேன், தெரியலன்னா நான் அடித்து காமிக்கிறேன், சரியாக வந்தால் நீ பாடு அப்படின்னு. அவனுக்கு ஐயோ பாட முடியாதோ என்னமோ, இவ்வளோ இவ்வளோ விஷயத்த சொல்கிறாரே அப்படின்னு. சரி ரைட்டு மைக்கை வச்சுக்கோ அப்படின்ட்டேன். அந்த அவரை பார்த்து மிஸ்ர சாபு அடிப்பீங்களா அப்படின்னு.
ம்.
ஆனால் அடிக்கக்கூடிய ஆள் தான், ஆனால் அது என்னட்டு தெரியல தெரியல அப்படின்னு.
ஆ. அது பேர் தெரியல. இதுதான் இதுன்னு தெரியல. அவ்வளோதான். ஆ.
எனக்கு ஒன்றும் இல்லை, அந்த அந்த பாட்டுக்கு சரி நான் படிக்கணும், தக்கிட தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி போடுங்க அடித்தாரு.
ஆ.
அப்படி கண்டி போடுங்க இதே டெம்போல கண்டி பாரா ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிச்சோன்னா ஒரே டெம்போ. அவன் பயத்தில் என்னை மூஞ்சியே பார்க்கல என் பாடினாலு.
ம்.
ஏன்னா எனக்கு என்னன்னா அவன் பாடுக்கு முன்னாடி வாசிக்கிட்டே இருந்தால் எனக்கு பிடிக்காது.
ம்.
ஒரு சரணத்தை பாடிட்டா நீ கேப் விடு, நான் அதுக்கு கேப் விடுவேன்.
ம்.
நான் எனக்கு இது பெட்டி அதுக்கு தானே, உன் பின்னாடியே வருவேன்.
ஆ. ம்.
ஆனால் எனக்கு ஸ்பேஸ் வேணும்.
ம்.
நான் பெட்டிக்காரங்கிறதுக்கு அதுதான் ஹார்மோனிஸ்ட்.
அதுக்கும் இடம் குடுக்கணும். ஆ.
அது இல்லாமல் உனக்கு மட்டும் வாசிக்கிறதுக்காக இருந்தா ஐயா மன்னிச்சுக்கங்கய்யா அந்த பதட்டத்தில் அது என்ன பரவாயில்ல நல்லா பாடிட்டேன், இருந்தாலும் நம்ம கூட இருப்போம் கூட இருந்தாலும் இனிமே போகும்போது என்னைய பார்த்துக்கோ, நான் அந்த கேப்பில் நான் சிக்னல் கொடுப்பேன் யாருக்கும் தெரியாமல், நீ மூச்சு வாங்கிக்கோ, நான் அடுத்து நீ தெம்ப பாடலாம்ல அப்படின்னு.
ஆ. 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 அதுவும் இருக்குதுல்ல.
அது அது அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், விடுது அடுத்த இங்கே எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி செய்யறதுக்கு ஈஸியாக தெரியும்.
ஆமா. ஆ. ம். அது மாரி அந்த இசைய அந்த பிஜிஎம்ங்கிற அந்த இடைப்பட்ட இசைய வாசிக்கும் பொழுது, அது எப்ப முடிக்கிறாங்க, நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் பதட்டம்.
அது ஒரு பதட்டம் இருக்கு அவங்களுக்கு. அப்போ அதான் சொல்கிறாங்களே, ஒரு பாட்டுக்கு ஒரு பாட்டை நல்லா பாடணும்னா நன்கு கேட்டு பழக்கப்பட்ட செவிகளை தான் அதுக்கு ஜட்ஜான்.
ம். ம்.
அது முறையாகவே பெரிய இந்த அளவுக்கு ஏன்டா யாப்பு இலக்கணம் பாட்டு எழுதுமா, சங்கீதம் தெரியணுமா, வேண்டியில்லை. பாட எல்லா பேருக்கும் பாட ஆசை இருக்கும். கேட்டதை நம்ம அப்படியே ப்ரெசென்ட் பண்ணாலே போதும். அது கரெக்டாக பண்ணிடலாம். இல்லை அதை தாண்டி இந்த செய்யணும்னா நம்ம கொஞ்சம் அதை கற்றுக்கிட்டு செய்யணும். இப்போ எல்லா பாட்டுல ஒரு பாட்டுக்கு இருக்குது. இப்போ திருவையாறில் போய் நிறையா பேர் கேட்பாங்க, ரெட்டிலேருந்து நிறையா பேர் பாடுறீங்கன்னா ஆடியன்ஸ் இருப்பாங்க, எல்லா பேரும் நல்லா இருப்பாங்க. அந்த நல்லா இருக்குங்கிறதுலே அந்த சங்கீதத்தை சொல்லுவாங்க, லட்சண ரசிகர்கள், லட்சிய ரசிகர்கள். லட்சணம் லட்சியம் ரெண்டா பிரிப்பாங்க.
லட்சியம். ம்.
இந்த லட்சணம் அப்படிங்கிறது முறையா தெரிஞ்சவங்க, அவன் அனுபவிக்கிறது வேறையா இருக்கும்.
ம்.
ஆஹா இந்த கலையை அழகா இழுக்கிறாப்லையே அப்படிப்பான்.
ம். ம். ம்.
லட்சிய ரசிகர்களுக்கு அது இசை இன்பமாக தான் இருக்கும்.
ம்.
அது உள்ள போய் பூந்து அனுபவிக்கிறவன் அவன் அந்த குரூப்பு.
ஆமா.
இது மேலாட்டமாக இருக்கிற திருவையாறு நான் போயிட்டு வந்தேன், அது ஒரு கௌரவம்.
ஆ. ஆ.
அந்த பாட்டு இப்படி பண்ணா இவன் இங்கே வந்து சொல்லுவான், அந்த ராகத்துல இப்படிலாம் இவ்வளவு நேரம் இழுத்து பண்ணார், செஞ்சாரு, அவ்வளோ சங்கதிகள் வச்சாரு அதெல்லாம் அப்படின்னு இவன்.
ஆ. ஆமா.
ஏன்னா அது நான் வேர்ட்ட பேசிட்டு பழகிருப்பான், கேள்வி மாத்திர கூட இருக்கலாம். இங்கே இருக்கிற நம்ம பேர் கேள்வி மாத்திரனாலும் அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது அதை தெரிஞ்ச விஷயத்தை அனுபவிக்கிறது ஒரு மாதிரியா இருக்கும்ல.
ம். ம். கண்டிப்பா.
ஒரு பாட்டு எழுதுறோம்.
இப்ப சங்கதிகள் அப்படி சொல்றீங்க இல்லையா? சங்கதிகள் அப்படிங்கிறது எது, எந்த இடம் சங்கதிகள்?
ம்
அல்லது இந்த கமகம் வச்சு பாடுறதுன்னு ஒரு இது சொல்றாங்க, சங்கதி வச்சு பாடுறாருன்னு சொல்றாங்க.
ம் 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 ம்.
இதெல்லாம் எது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லி காட்டுங்க.
இப்போ சுரம் அப்படிங்கிறனால இப்போ இப்போ இது இப்போ இப்போ சரிகம் சொல்றோம்ல, அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு சுரம்.
ம். ம். ம்.
இந்த சுரம்னு இதுக்கு பேர் வச்சதே இஸ்வாராயும் ஸ்பெல்லிங்கிற ஸ்வரம்.
ஸ்வரம். ம்.
அது என்ன, சுயமாகவே அதில் ஒரு ரஞ்சிதம் இருக்குமா, செல்ஃபாகவே அதுகிட்ட ஒரு இனிமை அமைஞ்சிருக்குமா, அதுதானே சுரம் அது.
ஓஹோ. ஆ. ஆ. ஸ்வரம். ம்.
ஸ்வரம் அப்படிங்கிறது.
ம்.
அப்போ அதனுடைய கூட்டமைப்பு தான் இந்த இது. அந்த கூட்டமைப்பில் வந்து இப்போ சங்கதிகள் அப்படிங்கிறது ஒரு எழுத்தை இப்போ இது பெட்டியில் என்ன இப்போ இந்த ஹார்மோனியம் இப்போ இருக்குது, சினிமா பாட்டு எல்லா இதுகளிலுமே ஹார்மோனியம் வச்சு தான் கம்போஸ் பண்ணுறாங்க.
ம்.
இருந்தாலும் இது என்ன சொல்லுவாங்கன்னா, it is not a Carnatical instrument அப்படிம்பாங்க.
ம். ம்.
கர்நாடக சங்கீதத்துக்குரிய வாத்தியம் இது அல்ல, அல்ல ஹார்மோனியம் அல்ல.
இது அல்ல, இது ஹார்மோனியம். ஆ.
என்ன கர்நாடக சங்கீத சினிமா பாட்டு பூராமே இதான் கம்போஸ் பண்ண எல்லா மியூசிக் பழைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது கர்நாடகம் பேசுகிறாங்க.
ம். ம்.
ஆனால் இதுக்கு வாத்தியம் இல்லை அப்படின்னா இது அது ஒரு பெரிய டாபிக்.
ம்.
நம்ம அதை பேசினா அது ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ இதில் இந்த சரி எப்படி சொல்கிறோமா, இதுதான் சரி க ம ப அதான் சங்கதி.
ஓ.
இதுல வந்து நான் இந்த கட்டையை மட்டும்தான் ஆட்ட முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
அது சவுண்ட் அப்படிதான் வந்துருக்கேன். வயலின்னு, வீணை, அந்த நான் தந்திகள் சம்பந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒரு எழுத்தை இப்படி எலாஸ்டிக் எழுத்துறான், அது சுகம் தனி.
ஆ ஆ ஆ
அது அதுதான் அதுதான் வாத்தியம். அது உண்மையிலே அது அதனாலதான் அந்த வயலின் நான் போய் பழகுனது.
ஆ ஆ.
வயலின் போய் பழகுறது
அதான் அந்த நுணுக்கமா கத்துக்கிட்டாங்க. நீங்க சொல்றது மாதிரி அவங்க தான் அதை கேட்பாங்க, சங்கதி வச்சு பாடுறாரு.
கேட்பாங்க, சங்கதி வச்சு பார்க்குறாங்க. அது மாடலேஷன் போகும்போது இப்போ சினிமா பாட்டுலேயே அந்த கர்நாடிக்கு பேஸ் பண்ணி ஒரு லைன் வந்து ரெண்டாவது தடவை ரிப்பீட் ஆச்சுன்னா, எந்த பாட்டுனாலும் சரி, பக்தி பாட்டுனாலும் சரி, சினிமா பாட்டு, அந்த ரெண்டாவது வர்ற வாக்கியத்தில் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து மாற்றிருப்பாங்க பாடுறவங்க, மாடுலேஷன் இருக்கும்.
ம் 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 ம்
அதை ஊற்று கவனிக்கணும்.
ம் ம்
பெரும்பாலும் கவனிப்பாங்க, சில பேர் கவனிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பார்க்கும்போது இந்த திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள், மறுபடியும் திங்கள் தங்கையாம் தென்றல். நான் சொன்னேன் ரெண்டு தடவை பாடுங்க, ரெண்டு தடவையும் திருப்பி திருப்பி பாடுறதுக்கு அவர் கம்போஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்.
அப்படி இருக்க, அப்படி இல்லை. ரெண்டாவதுல தெரியலையாண்ணே நான் சொன்னேன். முதல் சொல்லும்போது திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள், திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள்.
திங்கள் தங்க. ஆ, சூப்பர்.
அந்த மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஆ ஆ
இப்படி எல்லா புது பாட்டும் அப்படி நிறையா வச்சிருக்காங்க. பல பாட்டு எல்லா பாட்டுலுமே ஒரு லைன் ரிப்பீட் ஆச்சுன்னா அந்த மியூசிக் டேரக்டர் அங்கே ஏதோ வச்சிருக்கான், அதான் அழகு.
ம் ம். அதுல வித்தியாசம் இருக்கும். ஓ.
அதை மாடல் வச்சுருக்கேன். இதுகளை அனுபவிச்சு நம்ம இதுகளை இதில் பாடும்போது இந்த நான் அடிக்கடி நான் சொல்றது இந்த அசை தான்.
ஆ ம்.
அசைகளை வந்து கரெக்டாக இப்போ எந்த வரியை சொன்னாலுமே சக்கு சக்கு சக்குன்னு பிரிச்சிடணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தத்தை போல தாவும் பாவை பாதம் கூட தத்தை போல தாவும் பாவை பாதம் நோ கு மென்று இப்படி இப்படி சீர் பிரிக்கணும்.
ஓ.
ஆனால் கம்போஸ் பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் எப்படி பிடிப்பாருன்னா, அவருக்கு அந்த டீன் ஒன்று மனசில் வச்சிருப்பார், ஏதாவது ஒரு ராகம் ஏதாச்சும்.
ஆ
அப்போ இதை வந்து எப்படி பண்ணாப்ப தத்தை போல அப்படிங்கிறத எந்த இடத்துல தத்தை போலங்கிறத ஒரு வார்த்தை, அடுத்து தாவும் பாவை.
ம் ம். ஆமா.
இந்த தத்தை போல தாவும் பாவைங்கிறத தத்தை போ, அவ்வளோதான் மியூசிக்கில் கம்போஸ் பண்ணுது.
ம் ம்.
அப்ப தத்தை போ தாவும் பா வை பாதம் நோ குமன்று இப்படி பாருங்க, இப்படி இதுதான் பிரிக்கிறது.
ஆ
அவர் கம்போஸ் பண்ணதை பிரிச்சது.
ஆ
ஆனா போகும்போது தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, ஆனா இப்ப கட்டு அங்கே கட்டுன்னு தெரியக்கூடாது, அது அவர் பிரிக்கிறது.
ஆ ம்.
ஆனா எழுத்து நம்ம கம்போஸ் பண்ணும்போது அந்த இது ரொம்ப முக்கியம். இந்த நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம், இந்த இலக்கணத்தை படிச்சுக்கும் போது தான் இதை குரலில் தான் இந்த சீர் பிரிப்பாங்க. அது ஏன்
எயித்து 8th 9th அதெல்லாம் படிச்சோம்.
படிச்சது எல்லாருக்கும் தெரியாது.
படிக்கும் போது அது பெரிய இலக்கணம் என்பது அது பெரிய தலைக்கணம் அப்ப
ஆமா, நான் இப்ப நான் நான் யூனிவர்சிட்டியில் இருக்கும்போதெல்லாம் எனக்கு இந்த நூல்கள் படிக்கிறது, நான் தமிழ் இலக்கியங்களை எல்லா இதுலேயும் படிச்சுட்டு எனக்கு இன்னும் மனப்பாடமா அத்தனை செயல் இப்போ நிறைய இது சொல்லிடுறேன்.
ரொம்ப கஷ்டமா தெரியும்.
அது எனக்கு அதில் ரசிச்சு சொல்றேன்.
ஆனா அது இங்க பயன்படுது என்ன?
அதுக்கு அது பயன்படுது. யாப்பிலக்கணம் எனக்கு நினைக்கும் போது நினைச்சேன், இந்த கவிஞர்கள்ல எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், இவெல்லாம் நிறைய சாகித்ய அகாடமியிலிருந்து எல்லா பேரும் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி குறள் எல்லாம் எழுதியிருப்பாங்கல்ல அசை தட்டாம, அது நமக்கு தெரியலையே. ஆனால் எழுதியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஆனால் நமக்கு யாப்பிலக்கணம் தெரியுமே, நம்ம குறள் எழுதுன குறள்னா அது வேற. அவருடைய இது வந்து எப்படின்னா திருவள்ளுவர் அது உலகத்திலேயே அது பெரிய விஷயம். நமக்கு வந்து நம்மளை தமிழனா இருந்து இருக்கிற ஒரு பெருமையை வந்து அவர் ஒரு ஆளை வச்சு நம்ம இது வைக்கலாம், ஒரு செருக்கு. ஏன்னா உலகத்துல அதிகமான மொழிகள்லையும் இது டிரான்ஸ்லேஷன் பண்றது திருக்குறள் மட்டும்தான். பைபிளும் குரான் எடுத்தீங்கன்னா மத ரீதியா பைபிள் இருக்கு, அது மதத்துக்காக போகப்பட்டது. அது அல்லாது இது மத ரீதியா அல்லது
பொதுமறை.
பொதுமுறை கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா அதுல வந்து எந்த இடத்துலயும் எந்த மதமும் எந்த ஜாதியும் எது இந்துன்னு எதுவுமே சொல்ல குறிப்பிடல.
நல்ல ஒழுக்கத்தை சொல்லி
ஒழுக்க ஒவ்வொரு வாழ்க்கையில ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் கவர் பண்ணி அது அது வேற லெவலு. அப்ப அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் நம்ம ஏதோ ஒரு விஷயத்த முன் வச்சு அந்த குறளை எழுதுவோம் அப்படின்ட்டு அசைது பிரித்து சீர் பிரித்து முடிக்கும்போது என்ன தலை விழுகுதுன்னு போட்டு ஒரு 7-8 குறள் தனியாக எழுதிட்டேன். நான் அந்த புக்கு வெளியிடும்போது அதையும் உதாரணத்துக்கு ஒன்று மட்டும் உங்களுக்கு அதில் சொல்கிறேன். அதாவது உயிரும் உயிர்மெய்யும் மொத்த திருக்குறள்ல 7 சீர் வரும். முதல்ல 4, அடுத்து 3. உயிரும் உயிர்மெய்யும் மெய்யை நடுக்கொண்டு அம்மையப்ப என்றா நதோ. 7. இதுல என்னன்னா உயிரும் உயிர்மெய்யும் மெய்யை நடுக்கொண்டு அம்மையப்ப என்றானதோன்னா, அம்மையப்பன்னா அம்மா அப்பா, அம்மா அப்பாங்கிற வார்த்தை இப்படித்தான் உருவானதோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் வருது. எது இப்படி இந்த அம்மா அப்பாங்கிற எது உருவாச்சுன்னா உயிரும் ஆனாங்கிறது உயிரெழுத்து, உயிர்மெய்யும் மாவண்ணா, மாவனா வந்து உயிர்மெய் எழுத்து, உயிரும் உயிர்மெய்யும் இம்ம வந்து மெய்யெழுத்து, உயிரும் உயிர்மெய்யும் மெய்யை நடுக்கொண்டு அம்மா எப்ப என்றானதோ, இப்படித்தான் அம்மா அப்பாங்க உருவாச்சோ. அது முதல் குறள். நான் அதுக்கு முன்னாடியே வள்ளுவர் அவரை மனசுல வச்சு செஞ்சதுனால அவரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறோன்ட்டு.
புவியெல்லாம் புவியெல்லாம் வாழ தமிழேடு எடுத்து கவி பாடியவர் திரு.
திருவள்ளுவர்.
அது அது வந்து அவருக்கு முத முதல்ல ஒரு குறள் நம்ம எழுதுனதுனால இப்போ உதாரணத்துக்கு யார்ட்டையாவது குறள் எழுதியவர் யாருன்னு நீங்கள் சாதாரணமாக கேட்டீங்கன்னா, படித்த மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா குறள் எழுதியவர் திருவள்ளுவர்.
கண்டிப்பா. ஆமா.
குறள் எழுதியவர் தான் நான் கேட்டேன், திருக்குறள் எழுதியவர் யாருன்னு நான் கேட்கல அப்படின்னு நீங்கள் திரும்பி கேட்கணும்.
ஓ.
அப்போ குறள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்ல போனால் ஔவையே ஏற்பட்ட குறள் எழுதியிருக்காரு ஔவையார்.
ஓ.
அப்போ இப்போ ஔவையார் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட நம்ம ஃப்ரெண்டியாக கேட்குறேன்.
ம்.
இப்போ ஔவையார்னா எத்தனை ஔவையார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஔவையார்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு ஔவையார் தான் ஞாபகத்துக்கு வருது.
ஒரே ஔவையார்.
ஆமா.
சங்க இலக்கியங்கள்லேருந்து தமிழ் இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஔவையார் இருக்காங்க.
ஆ.
ஆமாம், 8 ஔவையார் 8 காலகட்டத்தில் தமிழ் பெண்பால் புலவர்கள்ல.
ஆ. ஆ.
ஆமாம். அப்போ அந்த ஔவையார்கள்லையும் இந்த குறள் அப்படின்னா என்னன்னா 2 அடி இருக்கிறதுக்கு பேர் குறள், குறள் அடி அப்படிம்பாங்க.
குறள். ஆ.
3 அடியில் இருக்கிறது பேர் சிந்தடி, 4 இருக்கிறது நேரடி, 5 இருக்கிறது நெடிலடி, 5க்கு மேலே இருக்கிறது பூராமே களி நெடிலடி.
ஆ. ம். ம். ம்.
அது இலக்கியங்களே இந்த வகை உண்டு.
இதை வச்சுதான் அதுக்கு குறள்னு பேரு வந்துச்சு.
பேர் சிறுசாக இருக்கிறனால அது ஒரு குறள், அதுக்கு பேர்.
அப்ப குறள் ஏற்றுறதுன்னு சொல்லும் போது நம்ம ஒருத்தரை மட்டும்தான் நினைக்கிறோம்.
அவர் நினைச்சிட்டு இருப்பான். ஆமாம், நிறைய இருப்பாங்க.
இருக்கு.
இப்போ நிறைய இசைக்கலைஞர்களை நீங்கள் அடையாளம் காட்டி இருக்கிற சேனல் படி இப்போ இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் நினைப்பீங்க, ஓ இப்போ குறள்னா அப்போ அது மட்டும் இல்லை ஏகப்பட்டவர் எழுதியிருப்பாங்க, இப்போ நீங்கள் தெரிஞ்சதால மற்றவங்களும் சொல்லிடுவீங்களே.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கே புரியுது.
உண்மை உண்மை. அதான் நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட திடீர்னு கேட்பேன். அப்படி இப்படி ஏதாவது என்ன செய்வேன்னா திடீர்னு ஒரு ஏதாவது காமனான வார்த்தையை வச்சுட்டு அப்படி பேச ஆரம்பிச்சார்.
ம்.
என்ன செய்வேன், ஒரு நாளைக்கு எம்ஜிஆர், சிவாஜி, கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் இந்த வேறு வேறு லைனில் இருக்கிற சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் ஒரு பையனை நம்ம ஃப்ரெண்டு ராதாகிருஷ்ணன், நீங்கள் இதில் யார் கலைஞர்?
ம். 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 ம்.
உடனே கலைஞர் கருணாநிதி.
ம்.
அந்த ஆப்ஷன் கொடுத்தோம்னா அவர் ஆள் போட்டு தானே அவர் சொல்லுவாங்க. அது வந்து அவர் கொடுத்த பட்டம் இல்லை, அது ஒரு பட்டமே கிடையாது நியாயமா பொதுவா.
ம்.
ஆனால் அவருக்கு பொருத்தமானது.
ம்.
ஆனால் அது வந்து அவருக்கு மட்டும் பொருத்தம் இல்லை, நீங்கள் கலைஞர் அப்படின்னு அவரை.
ம். ம். ஆமா.
கலைஞர் என்ன? கலை யார் செஞ்சாலும் கலை வந்து ஏகப்பட்ட கலை இருக்கு.
ம்.
இது ஒரு கலை, நான் கலைஞர்.
ம்.
One who do the art he's called artist.
ம்.
கலைஞர்னு ஆர்டிஸ்ட் தான்.
கண்டிப்பா.
அந்த வேலையை செய்கிறவங்க என்ன இப்போ படிக்கிறதுனா, இப்போ எனக்கு 62 வந்தானே, இப்போ 62 ஆயிடுச்சு.
ம்.
இப்போ என்னைய நான் ஸ்டூடெண்ட் சொல்லலாமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆ.
ஆனால் அப்படின்னு ஸ்டூடெண்ட்னா என்னன்னு நமக்கு தெரியாதனால நம்ம சொல்ல முடியாதுங்கிறோம்.
ஆ. ஆனா கற்றுக்கொண்டே இருப்பவன் ஸ்டூடெண்ட்
இப்போ அதாவது கரெக்டாக சொன்னீங்க. இப்போ one who drive he is called driver, one who study he is called student. There is no age limit for study. அதுக்கு வந்து ஏஜ் எல்லையே கிடையாது.
இல்ல.
எந்த வயசு வரைக்கும் ஒருத்தர் நூல் எடுத்து படிச்சுட்டு இருக்கானா, அவன் படிக்கிறனால அவன் ஸ்டூடெண்ட். So still I am students.
student தானே. ஆமா, கரெக்டு தானே.
ஒத்துக்கிறீங்களே நீங்க? எதுக்கு அது வந்து பெரிய இது இல்லை இது. அதனால அந்த மாதிரி அவங்கள்ட்ட இப்படி இப்படி கேள்வியாக கேட்கறது. அப்போ இது சரி அப்படின்னு சில நேரம் அந்த பொருள் சிம்பிளாக இருக்கும், ஆனால் பொருள் தெரியாத மாதிரியே அவங்கள்ட்ட வாக்கிங் போகும்போது வேஸ்ட்டாகவே பேசுறது இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் பயன்.
பயனுள்ள விஷயங்கள்.
சில நேரம் நம்ம கூட இருக்கிறவங்க, இந்த ஜெயக்குமார்னு ஒரு நண்பர் இப்போ திருச்சிலி பக்கத்தில் இருக்காப்புல, திடீர்னு ஃபோன் போடுவார். ஏன்னா ஒரு கவிதை எழுதியிருந்தேன், இதில் வந்து வண்ணம்னு போடுறதா வர்ணம்னு போடுறதா அப்படின்னு. ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு? இது ரொம்ப எளிமையானதானே, இதுக்கு உங்களுக்கு பொருள் தெரிய வித்தியாசம் தெரியலையா? தெரியல, ரெண்டு கலர்னு தான் எனக்கு தெரியுது.
இல்ல, சொல்லும் போது எனக்கும் டவுட்டா தான் இருக்கு.
கலர்னு தான் தெரியுது. அந்த கலரை நான் மென்ஷன் பண்ணி எழுதுறேன் அந்த வாக்கியத்துக்கு, எனக்கு புரியல அப்படிங்கும்போது அப்புறம் நான் சொன்னேன்.